நடிகர் vijay அவர்கள் பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கி அதன் உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியையும் வெளியிட்டார். அதன் முதல் உறுப்பினராக vijay இணைந்ததோடு தனது ரசிகர்களையும் அதில் உறுப்பினர்களாக இணையும்படி வேண்டுகோள் வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தில் மளமளவென உறுப்பினர்கள் இணைய தொடங்கினர். அந்த செயலியே முடங்கும் அளவிற்கு உறுப்பினர்கள் அதில் இணைய ஆர்வம் காட்டினர். உறுப்பினர் சேர்க்கை செயலி தொடங்கிய மூன்று நாட்களிலேயே ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் அதில் இணைந்தனர். தற்போது வரை அதில் இணைந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை சுமார் ரெண்டு கோடியை நெருங்கியுள்ளது. thalapathivijay அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்தான் போட்டியிடுவேன் என்று கட்சி தொடங்கிய போதே கூறியிருந்தார். தற்போது கட்சியின் உட்கட்டமைப்பு பணிகளில் கவனம் செலுத்தி வருகிறார். கோட் படத்தை முடித்துவிட்டு மேலும் ஒரு படத்தோடு தனது சினிமா வாழ்க்கையை முடித்து பிறகு முழுநேர அரசியலில் ஈடுபட போவதாக கூறியிருந்தார். இந்நிலையில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய மாற்றுக் கட்சிகளிலிருந்தும் பல உறுப்பினர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் நாகையில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தோர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நாகை மாவட்டம் கீச்சாங்குப்பம், அக்கரைப்பேட்டை, நம்பியார் நகர் மற்றும் வேளாங்கண்ணியை சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தமிழ்நாடு மீனவ நலவாரிய மாநிலக்குழு உறுப்பினரும் திமுக நாகை மாவட்ட மீனவரணி அமைப்பாளருமான எஸ் கே ஜி சேகர் தலைமையில் திமுகவிலிருந்து விலகி தங்களை விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து கொண்டனர். தமிழக வெற்றி கழகத்தில் புதிதாக இணைந்த முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்களை வரவேற்று நாகை மாவட்ட செயலாளர் சுகுமார் அவர்களுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து அக்கட்சியில் இணைத்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழக நகர செயலாளர், வழக்கறிஞர் அணியினர், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோன்று பல மாற்றுக் கட்சியினர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய முன்வந்தாலும் தேமுதிக மற்றும் நாம் தமிழர் கட்சிகளுக்கு நோ சொல்லிவிட்டார் vijay. தேமுதிகவில் இருபது மாவட்ட செயலாளர்களும் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய விருப்பம் தெரிவித்து கடிதம் கொடுத்துள்ளனர். ஆனால் தேமுதிகவிலிருந்து நிர்வாகிகளை சேர்த்தால் அது விஜயகாந்திற்கு செய்யும் துரோகமாகிவிடும் என்பதால் vijay நோ சொல்லிவிட்டார். அதேபோல நாம் தமிழர் கட்சியிலிருந்தும் யாரையும் சேர்க்க வேண்டாம் என vijay உத்தரவு போட்டிருக்கிறார். அதேபோல் பாஜகவிலிருந்தும் பல நிர்வாகிகள் தமிழக வெற்றி கழகத்தில் சேர ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஆனால் சித்தாந்த ரீதியாக பாஜக நிர்வாகிகளை சேர்த்தால் சரியாக இருக்காது என தாமரை கட்சி நிர்வாகிகளுக்கும் vijay தடை போட்டுவிட்டார். அதிமுகவிலிருந்து ஒதுக்கப்பட்டு தனியாக செயல்பட்டு வரும் ஓ பன்னீர்செல்வத்தின் மீது அவரின் ஆதரவாளர்களுக்கே கடும் அதிருப்தி நிலவுகிறது. காரணம், நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இணைந்து ஒரு தொகுதியை பெற்று அதிலும் அவரே போட்டியிட்டார். அவரை நம்பி வந்த ஒருவரிடம் கூட அவர் உண்மையாக இல்லை. தலைநகரில் ஸ்டாலின், அன்பழகன் உள்ளிட்டோரை எதிர்த்து போட்டியிட்ட முக்கிய நபர் பன்னீர்செல்வம் அணியில் இருக்கிறார்.
இவரது தலைமையில் பன்னீர்செல்வம் ஆதரவு நிர்வாகிகளில் பாதிக்கும் மேலானோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய விருப்பம் தெரிவித்து அணுகியிருக்கிறார்கள். அதேபோல் எடப்பாடி பழனிசாமிக்கும் கட்சியை வழிநடத்த தெரியவில்லை என்ற குமுறல் சத்தம் அதிமுகவில் கேட்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு பலரும் அதிமுகவை விட்டு விலகும் முடிவில் இருக்கிறார்கள். அந்த வகையில் அதிமுகவில் பட்டாசு மாவட்டத்தை சேர்ந்த மாஜி அமைச்சர், கொங்கு மண்டலத்தை சேர்ந்த மாஜி, தலைநகரில் மேயராக இருந்தவர் என பலரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். இதை தவிர அதிமுக, பாஜக, காங்கிரஸ் என பல கட்சிகளுக்கு தாவியவரும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்காததால் அதிருப்தியில் இருப்பவருமான மாஜி தலைவரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய தூது அனுப்பியிருக்கிறார். இதேபோன்று டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த திமுக மாஜி ஒருவரும் நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு அளிக்காத அதிருப்தியில் இருக்கிறார். மத்திய அமைச்சராக இருந்த அந்த நபரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய நூல் விட்டிருக்கிறார். இப்படி திமுக மற்றும் அதிமுகவிலிருந்தே அதிகம் பேர் vijay கட்சியில் இணைய விருப்பம் தெரிவித்துள்ளதால் பிரதான இரு திராவிட கட்சிகளும் மிரட்சியில் உள்ளன. விஜயின் thamilagavetrikalagam ஆரம்பித்த சில மாதங்களிலேயே மிகவும் வலுப்பெற்றிருக்கிறது. கட்சி பதிவு செய்யப்பட்டு தேர்தல் ஆணைய அங்கீகாரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறோம். ஒப்புதல் கிடைத்தவுடன் கட்சி பணிகள் வேகம் எடுக்கும். பலரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய ஆர்வமாக இருப்பது உண்மைதான். அனைத்தும் படிப்படியாக நடக்கும் என தமிழக வெற்றிக் கழக செய்தி தொடர்பாளர் ராம்குமார் கூறினார். விஜயின் அரசியல் எப்படி இருக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.